ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஏழைகளுக்கு இறங்குகிற நல்ல நாட்களை வர நாட்கள் மாறட்டும். கர்த்தர் அப்படி உங்களை பயன்படுத்துவாராக. இந்தியாவில் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுறது கனத்துக்குரிய அன்னை தெரசா அவர்கள். நோபல் பரிசு பெற்றவர்கள், அரசாங்கத்தால் மதிக்கப்பட்டவர்கள், கோடிக்கணக்கான ஜனங்களில் இடம்பெற்றவர்கள். அமெரிக்கா சென்ற போது லாஸ் ஏஞ்சல்ஸில் அவர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவருடைய பேச்சை கவர்ந்து தொடப்பட்ட, பேச்சால் கவரப்பட்டு தொடப்பட்ட ஒரு டாக்டர், ஒரு மருத்துவர் அவரை பார்த்து சொன்னாங்க, நீங்கள் லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து மெக்சிகோ போகிறதா கேள்விப்பட்டேன், உங்களோடு கூட நானும் பயணமாக விரும்புகிறேன். காரணம், உங்கள்கிட்ட ஒரு தெய்வீக வல்லமை வெளிப்பட்டதை நான் உணர்ந்தேன், அதனால் உங்களோடு நான் ட்ராவல் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் கனத்துக்குரிய அம்மா அன்னை தெரசாட்ட பேசினாங்க. அப்பொழுது கனத்துக்குரிய அன்பான அன்னை தெரசம்மா சொன்னாங்க, நீங்கள் மெக்சிகோ வரைக்கும் வந்துட்டு திரும்புறதுக்கு எவ்வளோ பணமாகுன்னு கேட்டாங்க. கணக்கு போடுங்க அப்படின்னு. அவர் கணக்கு பார்த்து சொன்னால் நானே பே பண்ணேன். சரிதான், இந்த பணத்தை ஏழைகளுக்கு, கஷ்டப்பட்டவங்களை கொண்டு போய் வஸ்திரம் சாப்பாடு கொடுங்க, என்னிடத்திலிருந்து வருகிற தெய்வ வல்லமையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி அனுப்பி விட்டார்கள். பாருங்க, நாம் சம்பாத்தியம் பண்ணுறோம், வேலை செய்கிறோம், நமக்கு நாமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு தமக்காக வாழவில்லை, எல்லாம் பிறருக்காக. அவருடைய பேச்சு மூச்சு எல்லாம் ஏழைகளுக்காக, மற்றவர்களுக்காக. நீதிமொழிகள் வசனம் விதமாய் சொல்லுகிறது, வாசிக்கலாம். நீதிமொழிகள் 22:9.
கருணைக்கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான்.
கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான்,
அவன் தன் ஆகாரத்தில் தரித்திரனுக்கு கொடுக்கிறான்.
தன் ஆகாரத்தில் தரித்திரத்தை கொடுக்கிறான். தன் ஆகாரத்தில் தரித்திரத்தில் கொடுக்கிறான். கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான். கட்டாயம் நம்ம செய்யணும். நான் கடந்த வாரத்திலே அந்தமான் தீவுகளில் ஊழியத்தை முடிச்சுட்டு விமான நிலையம் சென்னையில் இறங்கி திருநெல்வேலி வர்றதுக்கு டிக்கெட் எடுத்திருந்தேன் ட்ரெயினில். நான் விமானத்தில் எக்கனாமிக் கிளாஸ், சாப்பாடு இல்லை. அதனால் சாயங்காலம் 4 மணி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு நல்ல ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக ஆர்டர் பண்ணும்போது ஒரு தாயார் வந்து கேட்டாங்க, எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்களா, பசியாக இருக்குது. ஓகே, அது நல்ல தரமான உணவாக கேட்டாங்க. ஒரு காஃபி வாங்கி தருவீங்களா? நான் காஃபி கையெடுத்து கும்பிட்டாங்க. ரொம்ப நன்றியா, வயசானவங்க. நான் உடஞ்சிட்டேன். நான் என்ன அப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், நான் சின்ன வயதில் ஆகாரம் இல்லாமல் வளர்ந்தவன். அதனால் நான் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காக சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை நான் பாக்கியமாக கருதுறேன். என்னுடைய பழைய நாட்களை நான் திரும்பி பார்க்கிறேன், வறுமை நாட்களை திரும்பி பார்க்கிறேன். கர்த்தர் நல்லவர். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு மிக முக்கியமான ஒரு வழி என்ன தெரியுமா? மற்றவங்களுக்கு கொடுக்கணும். கருணை கள்ளம். மற்றவங்களை பார்க்கணும். ஐயோ, இயேசு அப்படி தான் சொன்னேன், என் பிள்ளைகள் பசியாக போயிடுவாங்களே, என் பிள்ளைகளுக்கு ஆகாரம் இருக்காதுன்னு சொல்லி அந்த எண்ணத்தோடு அவர் வாழ்ந்தார். கருணை கண்ணோடு வாழ்ந்தார். ஹல்லேலூயா. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், இரக்கம் பெறுவார்கள். Praise the Lord. Amen. Hallelujah. Praise the Lord. ஆண்டவர் நல்லவர்.
ஒரு இரக்கத்தோடு கருணையோடு வாழ பழகுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்தவம் என்று சொல்கிறது ஜெபம் பண்ணணும், நமக்காக, நாம் வாழ்வதற்காக அல்ல, மற்றவர்களுக்காக. மற்றவர்களை நேசியுங்கள், மற்றவர்கள் அன்பு கூறுங்கள், மற்றவர்களை கொடுங்கள், உதாரத்துவமாக செய்யுங்கள். ஹல்லேலூயா. அதுதான் தேவ பக்தி. ஆண்டவர் கிருபைகளை உங்களுக்கு தருவார். செய்து பாருங்க. விதைத்தால் நீங்கள் அறுப்பீர்கள். ஆமென். கொஞ்சம் விதைத்தா கொஞ்சம் அறுப்பீங்க, நிறைய விதைச்சா நிறையா இருக்கலாம். அப்படிப்பட்டதான் உங்க லைஃப்பை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஆமென். ஒரு காயினுக்கு மறுபக்கம் இருக்கிறது போல உலகத்தில் இன்னொரு பக்கம் இருக்கிறதை உங்கள் அடுத்த தலைமுறையில் காட்டி கொடுங்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. ஏழைகளுக்கு இறங்குற நல்ல கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கிறிஸ்தவம் என்றால் கருணை, இரக்கம், அன்பு. அந்த நீர்களை நேசித்தீர், ஆகாரம் கொடுத்தீர், வஸ்திரம் கொடுத்தீர், தங்க இடம் தந்தீர், வாகனம் தந்தீர். இதோடு நாங்கள் நிறுத்திக் கொள்ளாதபடி எங்களுக்கு தருகிற ஆசீர்வாதங்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க கிருபைதார். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு அன்பு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.